வணக்கம் தேவா.
வணக்கம் சார். Aransei Plus மற்றும் Jenraam media ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்றதுக்கு இன்னைக்கு இணைஞ்சிருக்கோம். பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்றதை நம்ம அப்படியே நிகழ்ச்சியின் ஊடாகவே பார்ப்போம். தமிழக முதல்வனுடைய டெல்லி பயணம் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக நித்தி ஆயோக் கூட்டத்துல அவர் வந்து கலந்துக்கல. பல்வேறு காரணங்கள் அவர் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருந்தார். தமிழ்நாடு எப்படி ஒன்றிய அரசு புறக்கணிக்குது, ஏன் நம்ம அந்த கூட்டத்துல கலந்துக்கணும், என்னென்ன டிமாண்ட்ஸை வந்து அவங்க சரி பண்ணல அப்படின்ற மாதிரியான காரணிகளை குறிப்பிட்டு முதல்வர் வந்து புறக்கணிச்சு வந்தாரு. லாஸ்டா நடந்த நித்தி ஆயோக் கூட்டத்துல நம்மளுடைய தமிழக முதல்வர் கலந்து கொண்டது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டுல தற்போது நடந்த அந்த இடி ரைட்ஸ், இதற்கு பயந்துதான் முதல்வர் வந்து இன்னைக்கு பாஜக பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு, பிரதமரை போய் சந்திச்சிருக்காரு அப்படின்றது எதிர்கட்சிகள் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நடிகர் vijay அவரும் பாருங்க, இவ்வளவு நாள் நீங்களாம் என்ன சொல்லி திட்டிட்டு இருந்தீங்களோ அதுக்கெல்லாம் அதுக்கு அது இந்த காரணத்தினாலதான் நான் முதல்ல இருந்து திமுக எதிர்க்கிறேன், மறைமுக கூட்டு மறைமுக கூட்டுன்னு சொன்ன நீங்க யாருமே நம்பல, இன்னைக்கு பாருங்க நான் சொன்னது வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் தெரிவிச்சுட்டு வராங்க. எப்படி சார் பார்க்கலாம், இதை எப்படி புரிஞ்சுக்கலாம், எதிர்கட்சிகளுடைய கூற்றை நாம் எப்படி பார்ப்பது?
ஆஹ் ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து முதல் மூன்று ஆண்டுகள் போகாம இப்ப போறது அப்படிங்கிறதும், அப்போது எல்லாம் மாநில நலன் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. புறக்கணிப்பு அப்படிங்கிற முடிவை வந்து போன போன ஆண்டு மட்டும்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. அதுக்கு முன்னால உண்டான இரண்டு ஆண்டுகள் போகாம இருந்தது முழுக்க முழுக்க வேறு பணிகள் காரணமாக. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலுல புறக்கணிப்பு, இருபத்தி மூணுல டோக்கியோ ஜப்பானும்
ஓ, பாய்காட் பண்ணது போன ஆண்டு போன ஆண்டு மட்டும்தான். உங்கள் மீது பாய்காட் பண்ணது கட போன ஆண்டு தான்.
போன ஆண்டு மட்டும்தான். ஆமா,
ஓகே,
போன ஆண்டு தான். அதற்கு முன்னால உண்டான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போகும்போது, அந்த அந்த நடக்கும்போது அவர் வந்து ஜப்பான்லயும் சிங்க சிங்கப்பூரும் ஜப்பானும் டூர் போயிருந்தார், இன்வெஸ்டர்ஸ் பாக்குறதுக்காக போயிருந்தார். அதனால கலந்து கொள்ள முடியவில்லை. அதுக்கப்புறம் அதுக்கு முந்தின ஆண்டுல வந்து இங்க கலைஞர் நினைவு நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருந்தது இருபத்தி ரெண்டாவது ஆண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதனால கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறதும், அது அந்த ரெண்டும் வேற காரணங்கள்னால புறக்கணிப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்போ புறக்கணிப்புங்கிறது மாறிடுச்சா? உங்களுக்கு க கடன் எல்லாம் பேர் உங்களுக்கு நிதிகள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? தமிழ்நாடு இப்ப வஞ்சிக்க வஞ்சிக்கப்படவில்லையா? அதுக்கப்புறம் ஏன் போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இது எல்லாமே செயல் உத்திகளை மாறுபட்ட சூழலுக்கு தகுந்த மாதிரி அரசியல் கட்சிகள் மாற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அவங்க அப்படித்தான் மாத்திட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட்டணியை விட்டு வெளியில வரும்போது என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லி கூட்டணியில இருந்து வெளியில வந்தாங்க bjp கூட்டணியிலிருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, அதுக்குள்ள கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்ன அவசரம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் கூட்டணியை பற்றி உள்துறை அமைச்சரோடு சந்தித்து பேசிட்டு வந்ததுக்கு பிறகும் கூட ஓராண்டுக்கு முன்னாலேயே சொல்ல வேண்டிய அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, அதெல்லாம் ஆறு மாசம் கழிச்சு சொல்லுவோம் அப்படின்லாம் சொன்னாரு.
அதுவும் டெல்லிக்கு அவர் போனது அதிமுக அலுவலகத்தை திறக்க போனோம்னு சொன்னாரு. திடீர்னு பார்த்தா அமித்ஷாவை பார்த்துட்டு வந்து பத்திரிகை சந்திப்பு நடத்தினாரு.
அமி அமித்ஷாவை பார்த்ததும் வந்து தமிழ்நாட்டின் மக்களின் பிரச்சனைகளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. என்ன பேசுனாங்கிறது தெரியாது, ஆனா என்ன பேசணும் அப்படிங்கிறத அமித்ஷாவோட ட்வீட் காட்டி கொடுத்துருச்சு. இவர் அங்க உள்ள பேசிட்டு இருக்கும் போதே அந்த ட்வீட் வந்துருச்சு, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு அவரு டிக்ளேர் பண்ணிட்டார். அப்போதும் இவரால வந்து அது தேசிய ஜனநாயக கூட்டணியை சொல்லியிருக்காரு, அதிமுக கூட்டணி இல்ல, அதிமுக அந்த கூட்டணியில் இல்லை, நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை, ஓராண்டுக்கு பிறகுதான் முடிவு செய்வோம் அல்லது தேர்தலுக்கு போதுதான் முடிவு செய்வோம் அப்படின்னு அப்போதும் மறுக்கல. அதுக்கப்புறம் இங்க நேர்ல வந்திருக்கும் போது அமித்ஷா வந்து அறிவிக்கும் போது ஊட ஊடகங்கள்கிட்ட அறிவிக்கும் போதும் பக்கத்து சீட்ல அமைதியாக காத்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத தான், அமைதியாக உட்கார்ந்திருந்தார் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்படிதான் இருந்தார். ஆக மாறுபட்ட சூழல்ல அவங்க வந்து ஒரு வருஷத்துல நிலைகளை மாற்றிக்கொள்ளலாம். நித்தி ஆயோக்ங்கிறது தனிப்பட்ட தேவா Jenraam தனி மனிதர்களுடைய உறவு தொடர்பானது இல்லை. அப்போ வந்து பட்ஜெட்ல முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டோங்கிறதுக்காக புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருந்தாரு. இப்போ அதற்கான தேவை இல்லை. நடக்குதோ நடக்கலையோ நீதிமன்றத்திட்ட பாதி போயிட்டோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ், அதுக்கு அதை கொடு அதை வாங்கி கொடுங்கன்னு கூட அங்கதான் போய் நிற்கிறோம். நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிறோம். ஒன்றிய அரசின் பிரதிநிதியாக இருந்து மாநில அரசு மாநில சட்டப்பேரவையில நிறைவேற்றிய மசோதாக்கள் எல்லாவற்றையும் சட்டமாக்குவதற்கு கையெழுத்து போட வேண்டிய ஆளுநர் கையெழுத்து போடாமல் மௌனமாக இருக்கிறார்ங்கிறதையும் நீதிமன்றத்துல கொண்டு போய் ஆளுநர் கையெழுத்து போடணும், நீங்க போடலைன்னா அந்த பத்து மசோதாக்களை நாங்களே இப்போது நிறைவேற்றியதாக அறிவிக்கிறோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கி அந்த போராட்டத்தையும் ஒரு கட்டத்துக்கு முன்னே எடுத்துட்டு போயிட்டாரு முதலமைச்சர். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு வேலை செய்தவர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாம இருந்தது, அதுக்கான ஃபண்ட்ஸ் வரல. அதையும் மக்கள் மத்தியில பேசி போராட்டம் நடத்தி கடிதங்கள் எழுதி ஒரு அழுத்தத்தை கொடுத்து காலதாமதமாக ஒன்றிய அரசிடமிருந்து பெற்றது முதலமைச்சர் ஸ்டாலின். இவ்வளவு வேலைகளையும் செய்துட்டு அதுக்கப்புறம் இடி தொடர்பாக இடி அலுவலகத்துல போய் தலைமையையே நீங்க வந்து சீர்குலைக்க பாக்குறீங்க அப்படின்னு ஒரு வழக்கை போட்டு, எங்களை தொல்லை கொடுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டு அதுலயும் ஒரு தற்காலிகமாக இடைக்கால தடை இடைக்கால தடையும் வாங்கி வச்சிருக்கிறது தமிழ்நாடு தான். இவ்வளவையும் செய்து முடிச்சிட்டு மாநில
இப்போ வந்து நேர்ல போய் பாக்குறீங்களே, அதை எப்படி ஒத்துக்க முடியும்னு கேக்குறாங்க. இவ்வளவு பண்ணிட்டு நே-, நேர்ல எப்படி போய் மீட் பண்ண முடியும்? கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, பிரச்சனைன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கூடயும் சண்டை போடுறீங்க, ஆஹ் மும்மொழி பிரச்சனையா இருக்கலாம், ஃபண்ட்ஸ் கொடுக்கலன்றதா இருக்கலாம், எல்லா பிரச்சனைக்கும் சண்டை போட்டுட்டு நேர்ல போய் பாக்குறீங்க அப்படின்னா இதுல ஒரு உள்குத்து இல்லாம இருக்கா? அதுவும் இந்த டைம் போய் பாக்குறீங்க அப்படின்னா உள்குத்து இல்லாமல் இருக்குமா?
இவர்கள் எல்லாம் அரசியல்ல எதிர்காலத்துல ஒரு மக்கள் வந்து தவறாக முடிவெடுத்து இவங்களுக்கெல்லாம் அதிகார பொறுப்பை கொடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாடு என்ன நிலையில் இருக்கும்னு ரொம்ப கவலையாக இருக்குது, பரிதாபமாக எனக்கு இருக்கும். அந்த நிலையை இப்பவே பார்க்க முடியுது. எந்த விதமான அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கிற சிந்தனையும் இல்லாத சூழல்ல தனியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல சென்னைக்கு வந்த பிரதமர் நரேந்திர Modi யை சந்தித்து பேசியவர் யாரு? சும்மாவா? அதற்கு பிறகு கொள்கை எதிரி அப்படின்னு டிக்ளேர் பண்ணினாலும் அவர்களை பற்றிய விஷயத்த ஜஸ்ட் அப்படி ஒரு வார்த்தையில கடந்து போயிட்டு திமுகவுக்கு எதிராகவே வன்மத்தையும் பழிகளையும் அவதூறுகளையும் அள்ளி கொட்டி கொண்டிருப்பது யாரு? இவங்க இவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் இவ்வளவு வேலைகளையும் செய்துட்டு போயிருக்கிறாரு, மாநில சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக போயிருக்கிறாரு, நிதி பெறுவதற்கான போராட்டத்தை பல்வேறு வழிகள்ல நடத்திட்டு இருக்கிறாரு. நிதி வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு நக்கல் அடிக்கிறதுல, அந்த மாதிரி நக்கல் அடிக்கிறத மாதிரி பொறுப்பற்ற செயல் எதுவுமே கிடையாது. எப்படி அது எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், இன்னொரு இரண்டாவது பெரிய அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவர் எப்படி இவ்வளவு பொறுப்பில்லாமல் பேசுகிறார் அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக போ போறாரு ஸ்டாலின் அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன பொருள்? இவர் போய் நேர்ல போய் பேசிட்டா narendra modi ஏற்றுக்கொள்வார்னு பொருளா? அவர் ஏற்றுக்கொள்வார் என்றால் நீங்க நரேந்திர Modi யை பத்தி என்ன பார்வை வச்சிருக்கீங்க? அவர் வந்து எல்லா விதமான தவறுகளையும் அனுமதிப்பார் அப்படின்னு தானே நீங்க வந்து அந்த பார்வையை வச்சிருக்கிறீங்க. குற்றங்களையும் தவறுகளையும் அனுமதிக்க மாட்டாரு, அவருடைய இடியும் அவருடைய சிபிஐயும் சிறப்பாக செயல்படுது அப்படின்னு தானே bjp சொல்லிட்டு இருக்குது.
பிரதமர் Modi யினுடைய ஆதரவாளர்கள் அதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் எந்த காரணத்துக்காக போயிருக்காருன்னு நீங்க சொல்றீங்களோ அவையெல்லாம் நிறைவேற்றி விட்டார் அப்படின்னா நீங்க யாரெல்லாம் குற்றம் சொல்றீங்க? நீதிமன்றத்தை குற்றம் சொல்றீங்க, இடியை குறை சொல்றீங்க, பிஜேபியை குறை சொல்றீங்க, பிரதமர் நரேந்திர Modi யை குறை சொல்றீங்க. இவ்வளவும் உங்க இன்டென்ஷனலா செய்றீங்களா? ஸ்டாலினை அவதூறு செய்வது போல நேரடியாக யாரெல்லாம் அவதூறு செய்ய முடியாதோ அவங்க எல்லாரையுமே அவதூறு செய்றீங்கன்னு பொருளா? அப்படி எடுத்துக்கலாமா? இந்த அவ்வளவு கேள்விகளும் அதுக்குள்ள வருது. ஆனா அவங்க வந்து யாரை பற்றியும் அக்கறை இல்லாம யாரை பற்றியும்
Vijay Vijay ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பாக்குறீங்க? அவர் அளித்திருக்கக்கூடிய இரண்டு பக்க அறிக்கை பயங்கரமா பாருங்க, கண்டுபிடிச்சிட்டேன், இதான் அவங்கள்ட்ட சொல்லணும்னு காத்துட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இதுதான் ட்ரை பண்ணேன், கரெக்டான ஒரு எனக்கு போட்டோ கிடைச்சிருச்சு, ஆஹ் நடந்துருச்சு, சிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். இவ்வளவு நாள் திருட்டுத்தனமாக மறைமுக கூட்டணி வச்சிருந்தவங்க வெளிப்படையா அம்பலமாயிட்டாங்க. ரெண்டையுமே சொல்றாரு, திமுக வந்து இவ்வளவு எதிரி அது இதுன்னு சொல்லிட்டு மீட்டிங்கை போய் அட்டன் பண்றாரு. போன வருஷம் வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க, அவர் ஏன் அட்டன் பண்ணலன்னு. இந்த வாட்டி போய் மீட் பண்ணிட்டாருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எப்படி அவரை ஃபர்ஸ்ட் வரிசையில உட்கார வச்சிருக்காங்க, சந்திரபாபு நாயுடு உட்கார வச்சிருக்காங்கன்னா ஓகே புரிஞ்சுக்க முடியுது, இவரையும் உட்கார வச்சிருக்காருன்னா பாருங்க பாஜக வெளிப்படையா அதை காட்டுறாங்க பாருங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், மக்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன், இவர்கள் ரெண்டு பேரும் மறைமுக கூட்டணி அப்படின்றது உறுதி அப்படின்றதை தவெக தலைவர் vijay சொல்றாரு. அதை எப்படி பார்க்கலாம்?
பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குது. அதாவது அவங்களுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முதன்மையான காரணம் இதுதான், பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான். பாஜகவோடு திமுக சமரசம் செய்து கொள்கிறது, நாங்க தான் உண்மையிலேயே பாஜகவை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவர்கள்னு ஒரு நாடகம் ஆடுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு முன்பே கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டாரு vijay. ஆனா தேர்தல் வந்து அவர் பங்கு பெறும் தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அல்லது கட்சி ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லணும்ல, அல்லது திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும்னு ஏதாவது சொல்லணும்ல. ஏன் ஒன்றுமே சொல்லாம அப்படி கடந்து போறாரு? மறைமுகமான கூட்டணியில இருக்கிறது அவங்க தான். இன்றைக்கும் கூட முதலமைச்சர் டெல்லிக்கு போய் நித்தி ஆயோக்ல பங்கேற்கிறார் அப்படிங்கிறத அரசியல் செய்வதற்கு செய்கிறார், அரசியல் செய்யறதுக்கு முயற்சி செய்யறவங்க அவங்களும் பிஜேபியினுடைய, அவங்க bjp இதுல நேரடியாக அதை குறை சொல்ல முடியாது. அதனால அவங்க வந்து தங் தங்களுடைய இரண்டு கிளைகள் மூலமாக அந்த வேலையை செய்கிறார்கள். ஒன்னு அதிமுக, இன்னொன்னு தவெக அப்படின்னு தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது போக பாஜக இருந்து கூட்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டா அதிமுகவுக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்கு, கிறிஸ்தவர்களுடைய வாக்கு எல்லாம் வந்துரும் அப்படின்னு ஒரு கற்பனையில வந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதுவும் நடக்கல. இப்பவும் திமுக பக்கம்தான் அந்த வாக்குகள் உறுதியாக இருக்கு அப்படிங்கிற ஆற்றாமையில அது எப்படியாவது ஒரு ஓட்டையை போட்டுறணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல பாஜகவோடு திமுக சமரசம் செய்து கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் ஏதாவது இருக்கா? எல்லாமே வந்து ஒரு அவதூறுகளாக, மெய்ப்பிக்கப்படாத விஷயங்களாக, ஹியர்சே காதுல செவிவழி செய்தியாக வந்த விஷயங்களை இட்டுக்கட்டி பேசுகின்ற விஷயமாக இருக்கு. இடி ரெய்டு நடத்தலையான்னு கேட்பீங்க நீங்க, இடி ரெய்டு நடத்தலையான்னு கேட்பீங்க, அதைத்தானே பேசுறாங்க அப்படின்னு கேட்பீங்க.
ஆயிரம் ஆமா.
அதுதான் எல்லை மீறிய நடவடிக்கைன்னு சொல்லுது இல்ல உச்ச நீதிமன்றம். எல்லை மீறிய நடவடிக்கை கூட்டாட்சிக்கு சேதம் விளைவிக்கும் நடவடிக்கைன்னு சொல்லுது இல்ல. அப்ப கிட்டத்தட்ட அது வந்து இப்போதைக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில இருக்குன்னா ஸ்டேட்டஸ்கோ என்னவோ அதுதானே. அந்த விசாரணையை நீங்கள் தொடர்வதற்கே தடை, அந்த எஃப்ஐஆர்களுக்கே தடை அப்படின்னா நீங்க என்ன, அதுக்கு என்ன பொருள்? அது இல்லாத நிலையில என்னவோ அதைத்தானே நீங்க பேசணும். நீங்க வந்து சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நீங்க உச்ச நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இந்திய நீதித்துறையை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்க இதையெல்லாம் பேசவே கூடாது. அப்ப இதெல்லாம் பேசுறீங்கன்னா நீங்க வந்து பொய்கள், அவதூறுகள், கற்பனைகள் எல்லாவற்றையும் வச்சு திமுகவை இழிவுபடுத்த வேண்டும், மக்கள் மத்தியில களங்கப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல இதையெல்லாம் பேசுறீங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க இழிவுபடுத்துறது கோர்ட்டை, இடிய, பிரைம் மினிஸ்டரை, ஒன்றிய அரசை, இவங்களை எல்லாம் தான் இழிவுபடுத்துறாங்க. திமுகவை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மறைமுக கூட்டு அப்படின்னு சொல்றாங்கல்ல பிஜேபியும் திமுகவும், அந்த மறைமுக கூட்டுல இருக்கிறது சொல்றவர் தான். அதிமுக நேரடியாகவே கூட்டுக்கு போயிட்டாங்க, அதனால அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். இன்னும் ஒரு விஷயத்த வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் மத்தியில. அதாவது போலியாக ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. கடைசி நேரத்துல தவெகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு வந்துரும், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக கலண்டு வந்துரும் அப்படின்னு எல்லாம் ஒரு கதையை இப்போது ஒரு சிலர் அந்த ஒரு சிலர் வந்து கதையை வந்து இப்போ அந்த கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைக்கிறாங்க.
அதுவும் வந்து திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற விஷயம்தான். அதிமுகவுக்கு ஒரு செக்யுலர் முகம் கொடுப்பதற்கான முயற்சியாக இருக்கு. அது இருந்த அந்த முகத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அது இழந்து நிற்கிறது. அது வந்து அதுக்கு மீண்டும் அந்த முலாம் பூசுவதற்கு அவங்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு தான் அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. இதுல ஒரு விஷயம் தேவ தேவா திரும்ப திரும்ப நம்ம பேச வேண்டியது அல்லது பேசிக்கிட்டு இருப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயம் என்னன்னா, நம்மை சுற்றி தினந்தோறும் பொய்கள் விதைக்கப்படுகின்றன, தினந்தோறும் கற்பனைகள் விதைக்கப்படுகின்றன, தினந்தோறும் யார வந்து நீங்க குற்றம் சாட்ட முடியுமோ அவங்கள குற்றம் சாட்டாம அரசோடு பொது வாழ்க்கையோடு தொடர்பில்லாத நபர்கள் பக்கம் உங்களுடைய கவனத்தை, நம்முடைய கவனத்தை, எல்லாருடைய கவனத்தையும் கொண்டு போக போகும் முயற்சியில தீவிரமாக இருக்கிறார்கள். இது எதுவும் மக்களிடத்துல எடுபடாதுங்கிறது ஒரு பக்கம். ஆனா அடிமேல் அடி எடுத்தால் அம்மியும் நகரும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொய்களை மீண்டும் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அதை எதிர்கொள்ள வேண்டியது ஒரு பெரிய வேலையாக இருக்கு. அதை இன்னும் இதை விட வேகமாக எல்லா வழிகளிலும் எதிர்கொள்றதுக்கு திமுக, திமுக கூட்டணி, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அந்த தனி மனிதர்கள் அல்லது சிறு கட்சிகள், அவங்க எல்லாருமே இணைந்து இணைய வெளியில அல்லது ஊடக வெளியில செயல்பட வேண்டியது அவசியம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது உங்க கூட பேசிட்டு இருக்கும்போது.
ஆயிரம் கோடி ஊழல், இடியினுடைய ரைடு, இதையொட்டி தான் போய் சந்திச்சிருக்காரு அப்படின்ற இந்த கருத்தின் வழியா அவங்க எதை சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கேஸ்ல, இந்த இடி கேஸ்ல இந்த கடந்த ஒரு ஒரு வாரமாக அல்லது ஒரு பத்து நாட்களாக எல்லாரும் பேசிட்டு இருக்கிறது, இதற்கு இதற்கு திமுகவினுடைய குடும்பம் வந்து கூட இருக்கு, udhayanidhi stalin இருக்காரு, இதுல சிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அவருக்கு நெருங்கிய வட்டாரத்துல இருக்கக்கூடியவர்கள். மகனை காப்பாற்றுவதற்காக போயிட்டாரு. இன்னைக்கு குடும்பத்தை காப்பாற்றணும், பையனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, துணை முதல்வராக இருந்தாலும் அவங்க சொல்றது பையன் தான், பையனை காப்பாத்துறது நீங்க போய் பிரதமரை சந்திச்சிட்டாரு. இவங்களுக்கு மக்கள் மீதோ மாநில நலன் குறித்து இவங்க பேசுவது அல்லது சமூக நீதி இவங்க பேசுறது எல்லாமே போய் இவங்களுக்கு முக்கியம் அப்படின்றது குடும்பம் தான். குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க இத்தனை நாள் முதல் பிரதமரை பார்க்கலனா கூட இந்த மாதிரியான காலகட்டங்களை போய் பாத்துருவாங்க அப்படின்றதான் விஜயும் அவருடைய அறிக்கையில அதை தான் சுட்டி காட்டியிருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் அல்லது இன்னும் அவர்களை ஆதரிக்கின்ற அல்லது ஆதரிக்காதது போல் தோற்றத்துல திமுக மேல அவதூறுகளை தினந்தோறும் பொழிகின்ற நண்பர்கள் எல்லாரும் என்ன என்ன அடிப்படையில பேசுறாங்க இத? உதயநிதி உதயநிதினு உதயநிதியை சுற்றி ஒரு சர்ச்சையை ஏன் கொண்டு போறாங்க? உதயநிதிக்கும் டாஸ்மாக்குக்கும் என்ன தொடர்பு? டாஸ்மாக்ல நடந்த ஏதேனும் ஒரு குற்றத்தில் உதயநிதி நேரடியாக தொடர்பு பெற்று தொடர்பு பண்ணியிருக்காரா? அப்படி ஒரு குற்றம் உதயநிதி தொடர்புல நடந்திருந்தால் அதை வைத்து அந்த முதல் குற்றம் மூல குற்றமாக அந்த அந்த புகார் அந்த எஃப்ஐஆர் இருந்தால்தான் அதற்கு மேல அந்த வழக்கை பற்றி அந்த குற்றத்தை பற்றி இடி விசாரிக்க முடியும் அப்படின்னு இப்ப கோர்ட்டு சொல்லுது. இடைக்கால தடையாக இருந்தாலும் பிஎம்எல்ஏ சட்டம் அதைத்தான் சொல்லுது அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. அதுதான் பல பல பிஎம்எல்ஏ வழக்குகள்ல கோர்ட்டுல வாதிடுகிறார்கள். அதுதான் சட்டம் அப்படின்னு அவங்க தெளிவாக வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அப்படி ஏதேனும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஏதேனும் ஒரு வழக்கு உதயநிதி மேல இங்க இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க எதை பேசுகிறார்களோ அதுவே அடிப்படையற்றது. அதாவது இனிமேல் வரும், ஒருவேளை இனிமேல் வந்து வரலாம். அது இந்த நிமிடம் வரைக்கும் இவங்க பேசுறது எல்லாமே தவறு. இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க பேசுறது எல்லாமே அவதூறு. திமுக அந்த அவதூறுகளை எல்லாம் உண்மை வெல்லும் அப்படிங்கிற நிலைப்பில, வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையில எல்லாவற்றையும் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் எனக்கு தோன்றுகிறது. ஆனா வேறு வேறு கட்சி வேறு கட்சி ஏதாவது ஒன்று ஆட்சிக்கு ஆட்சியில இருந்தது என்றால், இப்ப திமுகவை இறக்கிட்டு வேற கட்சிகள்ல எல்லாம் ஆசை ஆசைப்படுறாங்கல்ல, அவங்க எல்லாம் யாராவது ஆட்சியில இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு ஒரு காலத்திலயும் அனுமதிக்க மாட்டாங்க.
இல்ல உதவி
சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கடுமையான நெருக்கடிக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா திமுக அவர்கள் மீது வைக்கக்கூடிய அவதூறுகளை வைக்கக்கூடிய விமர்சனத்தை வைக்கக்கூடியவர்களை பத்தி நான் ஒரு நாளும் பேச மாட்டேன். விமர்சனம் pass part and parcel of our system. Dissent, மாறுபட்ட கருத்து, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக சிஸ்டத்துக்குள்ள இருக்கணும். எல்லைகளுக்கு உட்பட்டு இருக்கிறது தான் சரியானது. அதுதான் அரசமைப்பு சட்டமும் சொல்லுது. அதனால விமர்சனங்கள் செய்பவர்கள் மீது நடவடிக்கைங்கிறத நான் கேட்கல. அவதூறு செய்பவர்கள் மேல நடவடிக்கை வந்து ரொம்ப மென்மையாகத்தான் இருக்கு. அதையும் விமர்சனமாக எடுத்துக்கொண்டுதான் அரசு நடக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. எத்தனை விஷயங்கள்ல திமுக வந்து சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுக்கு பிறகும் இதுல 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 பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட தெரிந்தா கூட அதை அக்னாலேஜ் பண்ணாம மீண்டும் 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 பொய்களை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க அதிமுகவும் தவெகவும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
Yes sir. இதை வந்து மக்கள் கிட்ட ப்ரூவ் பண்ணி திமுகவை மைய நீரோட்டத்திலிருந்து விலக்குவது அப்படின்றதுதான் அவர்களுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட மைய நீரோட்டத்துல இருந்து விளக்க முடியாது, ஆட்சியிலிருந்து இப்ப இறக்கணும். அதற்கு வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அது மக்களிடத்துல எடுபடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
Yes sir.
கொக்குகள் காற்றில் நீண்ட தூரம் பறக்கலாம், அவை விதைப்பதும் இல்லை முளைப்பதும் இல்லை அப்படின்னு ஒரு வரிய நான் முன்னாடி படிச்சிருக்கிறேன் ஒரு புத்தகத்துல, ஏதோ ஒரு புத்தகத்துல எப்போதோ படித்ததுதான் அந்த வரி நினைவுல இருக்குது. அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. இவங்க சொல்ற பொய்களும் இவங்க சொல்ற கற்பனைகளும் இவங்க சொல்ற அவதூறுகளும் மக்கள் மத்தியில் எடுபடாது அப்படின்னு உறுதியாக நம்பலாம் நம்புறோம். கோயபல்ஸ் அப்படின்னு ஹிட்லருக்கு கீழே இருந்த பிரச்சார பீரங்கி பிரச்சார அமைச்சர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, திரும்ப திரும்ப பொய் சொல்லு, அது ஒரு நாள் உண்மை என்று மக்கள் நம்புவார்கள். அதுக்கப்புறம் பொய் சொல்றதுன்னு தொடங்கிட்டல்ல, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொய்லாம் சொல்லாத, பெருசா சொல்லு, ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லு, முப்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்லு. அப்ப முதல்ல இதெல்லாம் சொல்லலாமா, நம்புவாங்களா மக்கள்னு நீ உனக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குல்ல, அந்த தயக்கமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. நீ ஓங்கி சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்ப தொடங்குவாங்க அப்படின்னு கோயபல்ஸ் சொல்றாரு. அவர்கள் அவர்தான் இவங்களுக்கு வழிகாட்டியோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு.
திமுகவை வந்து ஒரு கட்சியாக பார்ப்பதும் ஒரு கவ ஒரு கவர்மெண்டா அவங்களை பார்க்கறதுலயும் ஆஹ் ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு முன்வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே எப்படின்னா, ஒரு அவங்க வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவர் பாருங்க கருப்பு ட்விட்டர்ல வந்து கோபேக் Modi சொன்னாங்க, கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க, கருப்பு கொடி காட்டினாங்க. இப்போ வந்தா வெள்ளை வெள்ளை கலர் கொடையை பிடிச்சிட்டு போயிட்டு ஏர்போர்ட்ல முதல்வர் வந்து நிக்கிறாங்க அப்படின்ற விமர்சனம். அது அது கூட இபிஎஸ் தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க மிக கடுமையாக விமர்சனம் செய்யறாங்க. கலைஞருடைய காயின் ரிலீஸ் பண்ணணும்னா ஒரு கலைஞருடைய சிலைனா அதுக்கு பாஜக ராஜ்நாத் சிங் வராரு. இப்படிப்பட்ட விஷயத்துல அவங்க அசோசியேட் ஆகி தான் இருக்காங்க பாஜகவோட அப்படின்ற விமர்சனம் வந்து மக்களிடையே ஒரு வெல்லக்கூடிய ஒரு வாதமாகவும் தான் இருக்கு.
Prime minister
சோ
prime prime மினிஸ்டருடைய புரோட்டோகால் இருக்குல்ல, அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அவருக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ்நாட்டுல அவருக்கு எப்படி வரவேற்பும் பாதுகாப்பும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மரபு இருக்கு, புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகால்ல கருப்பு குடை வந்து ஒருவேளை எதிர்ப்பாக கருதப்படக்கூடும் அப்படின்னு காவல்துறை தவிர்க்க சொல்லியிருக்கலாம். அதனால அவங்க வந்து வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போயிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அது அதை யாரும் அதுக்கு பதிலே சொல்லல, நாம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைதான். இருந்தாலும் இது ஒரு பாசிபிலிட்டி. கருப்பு கொடை வந்து கருப்பு கொடை, கருப்பு சட்டை, கருப்பு கொடை எல்லாவற்றையும் கூட நீங்க வந்து பல நிகழ்வுகள்ல போடக்கூடாது அப்படின்னு கருப்பு பை, கருப்பு மாஸ்கு எல்லாவற்றையும் கூட நீங்க வெளியில எடுத்து வச்சுட்டு அது வந்து ப்ரொட்டஸ்டாக கருதப்படக்கூடாது, எதிர்ப்பாக கருதப்படக்கூடாது அப்படின்னு ஆளுநர் போகக்கூடிய இடங்கள்ல கூட நடத்தியதை நம்ம பார்த்திருக்கிறோம். உள்ளாடை வரைக்கும் கருப்பு போடக்கூடாதா அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்ததும் இப்ப பேசிட்டு இருக்கும்போது நினைவுக்கு வருது. அதை கூட எடுத்து காத்தி காட்டிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல பயத்துல இல்ல, அந்த அந்த ஒரு அதை அவமரியாதை நிகழ்வாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை அந்த மாதிரி கெடுபிடிகளை வைத்திருக்குது. காவல்துறையினுடைய ஆலோசனைக்கு திமுகவும் அல்லது அரசும் அதை ஏற்றுக்கொண்டு அதை வேற வேற நேரத்துல கொடை பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த கட்டுப்பாடு, கட்டுப்பாடுன்னா அரசு இப்ப செயல்படுத்த வேண்டியதே அரசு தானே. அரசுக்கு இருக்க வேண்டிய இருந்த அந்த நெருக்கடி வந்து எதிர்கட்சிகளுக்கு இல்லை. அதனால அவங்க வந்து கருப்பு பலூன் பறக்க விட்டுருக்கலாம், கருப்பு கொடைகளை காட்டியிருக்கலாம், கருப்பு துணிகளை கம்புல சுத்தி பறக்க விட்டுருக்கலாம், எது எது வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். ஆனா இந்த ரெண்டையும் ஒப்பிடுவதே வந்து சரி கிடையாது.
அதான் சார், இந்த ஒப்பீட்டின் வழியாக திமுகவும் பாஜகவும் எதிரி கிடையாது.
இவ
திமுக பாஜக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. திமுக பாஜகவை எதிர்க்கல அப்படின்ற கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வாங்க.
ஆ சரி, அதாவது அரசுகளுக்கு இடையில பகை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில வந்து பகை இல்லை. அங்க வந்து பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகளுக்கான தீர்வும் அரசமைப்பு சட்டத்துக்கு உள்ளேயே இருக்கிற அனைத்து வழிகள்லையும் தமிழ்நாடு அரசு அதை தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யுது. நேரடியான கடித போக்குவரத்துல, நேரடியான சந்திப்புகள்ல, சந்திப்புகளின் போது நடக்கக்கூடிய உரையாடல்கள்ல அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியவில்லை என்றால் அதுக்கப்புறம் மக்களிடத்துல இது வரைக்கும் நாங்க இந்தந்த ஸ்டெப் எடுத்திருக்கிறோம், ஆனா எதுவும் நடக்கல, அதனால நாம எல்லாருடைய அரசினுடைய அதிகார அதிக அரசினுடைய கவனத்திற்கு அதிகாரத்தினுடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனையை போகணும்னா நாம ஒருங்கிணைந்து ஒரு போராட்டத்தை நடத்துவோம், ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்னு மக்களிடத்துல போறாங்க. அதே பிரச்சனையை வந்து அரசமைப்பு சட்டத்துல இந்தந்த வகையில இது மோசமானதாக இருக்கு, அது அதை மீறுவதாக இருக்குது அப்படின்னு, அதனால எங்களுக்கு நீதி வழங்குங்கள்னு நீதிமன்றத்திடம் போறாங்க. எல்லா திசைகள்லையும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சமரசம் செய்து கொள்ள போறவர் தான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு வழக்கு போட்டு போவாரு. சமரசம் செய்து கொள்ள போறவர் தான் இடி ரெய்டுக்கு உச்சநீதிமன்றத்துல கண்டனத்தை வாங்கி கொடுத்துட்டு இடைக்கால தடையை வாங்கி கொடுத்துட்டு போவாரு.
இது எல்லாம் மாத்தி திமுக காரங்க வந்து வேற விதமா பேசியிருந்தாங்கன்னா அது வந்து ஒருவேளை நியாயமாக இருந்திருக்க கூடும். அவங்க இதெல்லாம் பண்ணி எங்க ஆள் வந்து ஜெயிச்சேன், நீங்க என்ன பண்ணாலும் நான் எதிர்த்து நின்று கோர்ட்ல போய் ஜெயிப்பேன், என்ன உங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லாமல் சொல்வதற்காக அங்க சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வர்றாரு அப்படின்னு திமுக காரங்க சொல்லலாம். அதுக்கு அவங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கு, அதுக்கான களச்சூழலும் இருக்கு. அப்படி அவங்க சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே இவங்க இந்த கல் எடுத்து எறிகிறாங்களோ அப்படின்னு தோணுது.
பாஜக உண்மையாக எதிர்ப்பது யார் அப்படின்றது மக்களினுடைய பார்வைக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கடைசி வார்த்தைகள் சார் ஏதாவது.
ஆஹ் நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரலையில மனிதா மனிதாவுல Jenraam மீடியாலையும் நேரலையில வந்திருக்கிறேன். ஆஹ் அது அதை வந்து மகிழ்ச்சியாக மக்கள் சொல்றாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்க நேரலையில வந்தது மகிழ்ச்சி, தேவா வந்தது ஆச்சரியம் அப்படின்னு.
நன்றி சார். <laughs>
வாய் வாய் வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பேரலையில இருக்கக்கூடிய நண்பர்களும் அரண்செய்யில இருக்கக்கூடிய நண்பர்களும் நேரலையிலேயோ அல்லது மற்றபடியோ இணைந்து வருவார்கள் அப்படின்றது ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுதான் தொடர்ந்து இருக்குது. இன்றைக்கு வேறு நேரம் இல்லை. இந்த கிடைத்த ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நாங்க இரண்டு மூன்று வேலைகளை செய்ய வேண்டியது இருந்தது. அதனால தேவாவிடம் இந்த ப்ரொபோசலை சொன்னேன். அவர் வந்து ஏத்துக்கிட்டாரு. உடனே லைவுக்கான பணிகளை தொடங்கி செஞ்சுட்டு லைவும் வந்துட்டோம், முடிச்சிட்டோம். ரொம்ப நன்றி தேவா, நன்றி.
Thank you sir.
எனக்கு நேரத்தை மிச்சம் பண்ணி கொடுத்தீங்க. இல்லாட்டா நான் இரண்டு வீடியோக்களாக போட வேண்டியதை நீங்க ஒரே வீடியோவாக போடுவதற்கு உதவி செய்தீர்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் நாங்க இந்த மாதிரி சந்தி வருவோம். அதனால நாங்க வருவது வருவதை திடீரென்று வந்தோம்னாலும் நீங்க மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கோருகிறேன். நீங்க நிறைவு செய்யணும்னா நிறைவு செய்யலாம்.
Thank you sir. Always a pleasure talking to you sir. Thank you so much.
Thank you, thank you.